திருக்குறள் கதைகள். கதை எண் 291. புலி வேட்டை. அப்புறம் தாத்தா, புதுசா வேற ஏதாவது கதை சொல்லுங்க என்றான் குழுமியிருந்த சிறுவர்களில் ஒருவன். அதான் நிறைய கதை சொல்லிட்டேனே, ராமாயணம், மகாபாரதம், கிருஷ்ணர் கதை, முருகன் கதை, விநாயகர் கதைன்னு. இனிமே சொல்லணும்னா நானா இட்டுக்கட்டி தான் சொல்லணும் என்றார் செல்லமுத்து. தாத்தா, உங்க கதைய சொல்லுங்க, நீங்க வேட்டையாடுவீங்களா என்றான் இன்னொரு சிறுவன். ஏன் அப்படி கேக்குற? இல்ல, அங்கே ஒரு மான் தலை மாட்டியிருக்கே, அதான் கேட்டேன். ரொம்ப நாள் முன்ன அஸ்ஸாம் காட்டுல இருந்தப்ப வேட்டையாடி இருக்கேன். அப்படியா? அங்க மாட்டியிருக்கிற மான் தலை நீங்க வேட்டையாடின மானோடதா? சேச்சே, அது மரத்துல செஞ்சது. மானையெல்லாம் நான் வேட்டையாட மாட்டேன். சிங்கம், புலி மாதிரி கொடிய மிருகங்களை தான் வேட்டையாடுவேன். சிங்கம் புலி தலையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கீங்களா என்றான் இன்னொரு சிறுவன். சேச்சே, அதெல்லாம் அழுகி போயிடும்டா, எப்படி வச்சிருக்க முடியும் என்றான் இன்னொருவன். அதையெல்லாம் பாடம் பண்ணி வைப்பாங்கடா, உனக்கு தெரியாது என்றான் முதலில் பேசிய சிறுவன். சொல்லுங்க தாத்தா, தலைகளெல்லாம் சேர்த்து வச்சிருக்கீங்களா? சேர்த்து வச்சிருந்தேன், ஆனா அஸ்ஸாம விட்டு வரச்சே அங்க இருந்த மியூசியத்துக்கு கொடுத்துட்டேன். ஏன் தாத்தா அப்படி பண்ணீங்க? அதையெல்லாம் ரயில்ல எடுத்துக்கிட்டு வர அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க என்றார் செல்லமுத்து. வேட்டையாடின துப்பாக்கியையாவது வச்சிருக்கீங்களா? அதையும் மியூசியத்துக்கே கொடுத்துட்டேன். ஏன் தாத்தா? வேட்டையாடுறதுக்கு நம்ம ஊர்ல காடே இல்லையே, துப்பாக்கியை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? நீங்க வேட்டையாடினதுக்கு அடையாளமா எதுவுமே இல்லையா என்றான் ஒரு சிறுவன் ஏமாற்றத்துடன். ஏன் இல்ல? நான் வேட்டையாடின ஒரு புலியோட தோலை பாடம் பண்ணி வச்சிருக்கேன். அத காட்டுங்க தாத்தா, நாங்க அத பாக்கணும் என்றனர் சிறுவர்கள் பலர் ஒன்று சேர்ந்த குரலில். இருங்க என்று உள்ளே போன செல்லமுத்து கையில் புலித்தோலுடன் வந்தார். இதான் பாருங்க என்று அதை அவர்களிடம் காட்டினார். சிறுவர்கள் அதை தொட்டு பார்த்துவிட்டு, வழவழன்னு இருக்கே, ஏன் தாத்தா புலியோட தோல் வழவழனா இருக்கும் என்றனர். சொரசொரப்பாதான் இருந்தது. அதை கெமிக்கல் எல்லாம் போட்டு சுத்தம் செஞ்சு பாடம் பண்ணி பாலிஷ் பண்ணி வழவழன்னு ஆக்கிட்டாங்க என்றார் செல்லமுத்து. இந்த புலித்தோலை வச்சுக்கிட்டு என்ன செய்வீங்க தாத்தா? அதுல உட்கார்ந்து தவம் பண்ணுவேன். நீங்க தவம் பண்ணியிருக்கீங்களா? கடவுள் உங்க முன்னால வந்தாரா என்றான் ஒரு சிறுவன் உற்சாகத்துடன். அந்த கதையை இன்னொரு நாளைக்கு சொல்றேன், இன்னைக்கு நேரமாச்சு, வீட்டுக்கு போய் ஸ்கூல் பாடம்லாம் படிங்க என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார் செல்லமுத்து. சிறுவர்கள் போனதும் சிரித்துக்கொண்டே உள்ளிருந்து வந்த அவர் மனைவி, ஏங்க நீங்க எப்ப அஸ்ஸாம்ல இருந்தீங்க? எப்ப புலி வேட்டையாடினீங்க? தவம் வேற பண்ணினீங்களாம். கடையில வாங்கின பிளாஸ்டிக் புலித்தோலை காட்டி பசங்களை நல்லா ஏமாத்துறீங்க. உள்ள இருந்து கேட்டப்ப எனக்கு சிரிப்பு தாங்கல. எதுக்குங்க இவ்வளவு பொய் என்றாள். பையங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அப்படி சொன்னேன். அவங்க சுவாரஸ்யமா கேட்டுட்டு சந்தோஷமா போறாங்க பாரு. அவங்க இத உண்மைன்னு நம்புறதால ஒன்னும் கெட்டு போயிட போறதில்லையே என்றார் செல்லமுத்து. அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 30 வாய்மை. குறள் 291.
வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல். பொருள்: உண்மை என்பது என்னவென்றால், அது யாருக்கும் எந்த தீங்கையும் விளைவிக்காத ஒரு சொல்லாகும்.